நம்ம ஒரு புது லான்ச் அம்மணி மெஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு ப்ரீமியம் ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம K M C H opposite nearby airport வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கோம். ஆர்கேடியாக்கு தேர்ட் ஃப்ளோர்னா ஆர்கேடியா ஹோட்டலோட ரூஃப் டாப்ல இருக்கு. அஹ் என்னோட பேர் மோத்திலால்னா. மூணு பார்ட்னர்னா இதுல. ஆம், ராஜ்குமார் சார் இருக்காங்க, பாஸ்கி செஃப், இவர் வந்து சீனியர் மோஸ்ட் செஃப். இதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை இனாகிரேட் பண்றதுக்கு அஃபீஷியல்ஸ் வந்திருக்காங்க. இனாகிரேட் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இது பியூர் சவுத் இந்தியன் ஃபியூஷன் ரெஸ்டாரண்ட்னு. கம்மிங் தேர்ஸ்டேலேருந்து open open for guest till two ஏஎம்னு morning two A M வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுட்டு எல்லாமே வந்து செஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம்ங்க. ஸோ இந்த கான்செப்ட் அம்மனின்றது வந்து சரி கொங்கு பெல்ட்ல நம்ம அம்மனின்னு எல்லாம் யூஸ்வலாக எல்லாருமே சொல்லுவோம். ஸோ ஹோம்மேட் ஃபுட் கொண்டு வரணுன்றதுக்காக இந்த நேம் வச்சிருக்கிறோம். ஸோ எல்லாமே சவுத் இந்தியன் ஹோம்மேட் மசாலா, எதுவுமே ரெடிமேட் இல்லாமல். ஸோ கிரவுண்ட் மசாலா அரைச்சி நம்ம ஸ்பெஷலாக மெனு கியூரேட் பண்ணி நம்ம மக்களுக்காக ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த ரூஃப் டாப்ல நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். Coming eighteen Thursday opening. So எல்லாம் வெஜ் அண்ட் நான்வெஜ் கலந்துருக்கும். It's fusion kind of fusion South Indian restaurant. நம்மகிட்ட நாட்டுக்கோழி இருக்குங்கன்னா, லாப்ஸ்டர் இருக்கு, சீ ஃபுட்ல லாப்ஸ்டரு, ஐர மீன் இருக்கு. மதுரையிலேருந்து டைரக்டா உயிரோட கொண்டு வரோம். ஐர மீன் அங்கிருந்து கொண்டு வரோம். யூஸ்வலா ஜென்ரலா இங்க பக்கத்துல எங்கேயும் வாங்குறது இல்லைங்கன்னா, ஐர மீன் மதுரையிலேருந்து தான் கொண்டு வரோம். உயிரோட கொண்டு வந்து அந்த ஐர மீன் குழம்பு வைக்கிறோம். இடியப்பம், அப்புறம் வந்து ஆட்டுக்கால் பாயா, நல்லாம்பட்டி சிக்கன், இந்த மாதிரி நிறைய ஃபியூஷன் இருக்கு. ஒரு காண்டியோட ஃபியூஷன் வந்து சவுத் இந்தியன்ல ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்கோங்கண்ணா. ஸோ தோசை, இட்லி, பரோட்டா, பிரியாணி, நெய்ச்சோறு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்கு. அஹ் நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம் கியூரேட் பண்ணி.
Seating capacity?
Total நைன்டி சிக்ஸ் வந்திருக்குங்க.
sir, ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு நைன்டி பீப்புள் உட்காரலாம். We have open area இருக்கு, ஒரு சைட் க்ளோஸ்ட் ஏரியா இருக்கு. Then we have one more hall, private halls இருக்கு. ஸோ பேசிக்லி கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடேரியன் ஜெயின்ஸ் இருக்காங்க, நான்வெஜ் ஜெயின்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து ஒரு மெஸ் கான்செப்ட்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்ல எதுவும் அஹ், அந்த கேப் இருந்தது. ஸோ அதை தான் நம்ம இப்போ இது பண்ணியிருக்கோம்.
Premium premium சொல்லியிருக்கோம் நீங்க.
So we have curated our menu according to that. அதோட ப்ரைசிங்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு மெஸ்ல ஒரு ப்ரீமியம் மெஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்லி இந்த கான்செப்ட் வந்து we are also you know planning to take it forward for franchisee model also in future. So அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே கியூரேட் பண்ணியிருக்கோம். ஸோ now product எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். So it is you have to take it to the general public.
Pricing வந்து கம்பேர் டு அதர் ஹோட்டல்ஸ் நமக்கு எந்த அளவுக்கு?
ரீசனபிளி கொஞ்சம் கம்மியாக தானே ப்ரைஸிங் வச்சிருக்கிறோம். When compared நான் அஹ், நிறைய ஹோட்டல்ஸ் பார்த்துருக்கோம். சுற்றி இருக்கிற நெய்பர்ஸோட ஹோட்டல்ஸ் எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக வச்சிருக்கோம். சில ஐட்டம்ஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஹைக் இருக்கு. அது வந்து ரீசனபிள் தாங்க. வெளியில பார்க்குறப்ப நம்மளுக்கு கண்டிப்பாக இங்கே இருக்கிற ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். இங்கே நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்கு, நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்கு. ஸோ அங்கே கொடுக்குற ஃபுட்டை நம்ம.